ChuChu T V police.
ஹே, இது கிறிஸ்மஸ் நாள்.
நம்ம பரிசுகளோட சாண்டா வந்துருவாரு.
நம்ம சாண்டாக்கு கொஞ்சம் குக்கீஸை விட்டு வைக்கலாம்.
சரிதான், இது அவருக்கு ரொம்ப பிடிச்ச விருந்தா இருக்கும்.
வாங்க, நம்ம எல்லாரும் மாடிக்கு போய் சாண்டாவை தேடுவோம்.
நான்கு திருடர்கள் சேர்ந்த ஒரு கும்பல், கில்லி, சில்லி, ஜானி மற்றும் கானி. இவர்கள் ஸ்காட்ஸ்டேல் மக்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருந்தார்கள்.
அப்போ சாண்டா கிளாஸ் நம்ம இடத்துக்கு வர போறாரா?
அவர் பரிசுகள் கொண்டு வரார்.
எனக்கு ஒரு யோசனை தோணுது. நாம அந்த சாண்டாவை பிடிச்சு வச்சுக்கலாம்.
ஹோ ஹோ ஹோ. ஸ்காட்ஸ்டேலுக்கு மறுபடியும் வர்றது மகிழ்ச்சியா இருக்கு. எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்க என்கிட்ட நிறைய பரிசு பொருட்கள் இருக்கு. அவங்க எப்பவுமே ரொம்ப அன்பா பழகுவாங்க. ஓ, இதோ ஒரு இனிப்பு இல்லம். குழந்தைங்க தான் இதை செஞ்சிருக்கணும். குக்கீஸையும் உள்ள வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த இடம் பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த இடத்தை விட்டு சீக்கிரம் போயிடணும். ஓ,
ஏய், சாண்டாவை பிடிச்சிட்டோம்.
சாண்டா வர்ற சத்தம் கேக்குது. அவர் இங்கதான் இருக்கணும்.
இல்ல, இன்னும் அவர் வரல. வந்திருந்தா நிச்சயம் அந்த குக்கீஸ் அவர் சாப்பிட்டிருப்பாரு.
நம்மளுடைய காலுறைகள்லாம் காலியா இருக்கு.
எனக்கு சாண்டாவோட வண்டி சத்தம் கேட்டுது. ஆனா அவர் ஏன் இங்க வரல? நிச்சயமா ஏதோ தப்பு நடந்திருக்கு. யாரையாவது உதவிக்கு அழைச்சு பார்ப்போம்.
நாங்க குட்டி போலீஸ், நாங்க சுட்டி போலீஸ், நாங்க சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ். குழந்தைகளே, அம்மா, என்ன பிரச்சனை?
சாண்டா வர சத்தம் கேட்டது. அவர் இங்கதான் வராருன்னு நாங்க நினைச்சோம். ஆனா இங்க எங்கேயுமே அவரை காணோம்.
அதிகாரிகளே, ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
கிஃப்ட் பாக்ஸ நான் கண்டுபிடிச்சிட்டேன். அது சாண்டாவோட பரிசு பெட்டி.
அப்போ சாண்டா நிச்சயமா இங்கேதான் இருக்கணும். கவலைப்படாதீங்க குழந்தைகளே, நாங்க சாண்டாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரோம். ஸ்னார்ல், சாண்டாவோட பரிசு பெட்டிகள்ல இதுவும் ஒண்ணு. அவரை கண்டுபிடிப்பியா? வாங்க, நம்ம ஸ்னார்ல பின்தொடரலாம்.
இது திருடங்களோட மறைவிடம். சாண்டாவை அவங்க தான் புடிச்சு வச்சிருக்கணும்.
நம்ம உடனே உள்ள போய் சாண்டாவை மீட்கணும். படைகளே, அதிரடிக்கு தயாராகுங்க.
ஹோ ஹோ ஹோ, கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
யார் நீங்க?
நான் சாண்டாவோட உதவியாளர். உனக்காக சிறப்பு பரிசுகளை கொண்டு வந்திருக்கேன்.
ஏய், பரிசுகள். இந்த இனிப்புகள் மிளகா பொடி மாதிரி காரம் அடிக்குது.
ஓடிடுங்க, காவல்துறை வந்துட்டாங்க.
ஓ ஓ ஓ.
குழுவினர்களே, வாங்க நம்ம கிறிஸ்துமஸ் பரிசுகளை பெற்றுக்கொள்ளலாம்.
கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
ஓ.
முடிஞ்சா என்ன புடிச்சுக்கோ.
இது பனிக்காலம் ஃபோக்ஸ்.
ஹோ ஹோ ஹோ. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்.
சாண்டா,
நீங்க இங்க தான் இருக்கீங்களா?
ஆமா, எல்லா நன்றிகளையும் chuchu tv போலீஸுக்கு தான் சொல்லணும். இப்போ நாம எல்லாரும் வீட்டுக்குள்ள போகலாம்.
காலுறைகளுக்குள்ள நீ பரிசுகளை நிரப்பலாம்.
இல்ல, நான் உங்ககிட்ட இருந்து பாலையும் குக்கீஸையும் எடுத்துக்கிறேன்.
நம்ம குட்டி போலீஸ், நம்ம சுட்டி போலீஸ், நம்ம சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.